இந்த விளக்கேத்துறது ஏன் யாகத்துக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முதல்ல நம்ம வீட்டில் தரித்திரம் வெளியில போகணும். நம்ம செல்வம்லாம் சேர்க்க வேணாம். இருக்கிற கெட்டதை நீக்கணும் அப்படின்னாலே நமக்கு செல்வங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திரம், அப்போ ஜோதி வடிவத்தில் இறைவனை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாரும் உணரணும். குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஈர துணியோடையே போய் முதல்ல விளக்கேற்றக்கூடாது. சொட்ட சொட்ட ஏத்துறதுங்கிறது ஒரே ஒரு இடம், காரியம் செய்யக்கூடிய இடங்கள்ல தான் உடல் சொட்ட சொட்ட எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க.
ஏத்தணும்.
அடுத்ததான் நம்ம வந்து பித்ருக்களுக்கு கம்பல்சரி விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு யார் ஏற்றலாம் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறத உணரதான் முடியும், ஒருத்தருக்கு நிரூபிக்க முடியாது. நம்ம ஒரு குலதெய்வத்துக்காக செய்கிறோம்னா, மாங்கல்ய பிரார்த்தனைக்காக செய்கிறோம்னா, குலதெய்வத்தையும் மாங்கல்ய தெய்வத்தையும் அதில் ஆவாகனம். ஆவாகனம்னா வரவழைக்கிறதுன்னு சொல்லுவோம்.
ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Aanmeega Sorpozhivaalar Kowshik Raaman அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களை பார்த்து.
ஆமாம்மா,
இப்போ வந்து நேயர்களா இருக்கிற எல்லாருக்குமே ஒரே ஒரு கேள்விதான் சார். எல்லாரும் வீட்லயுமே விளக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஏத்துவாங்க இல்லையா? இப்ப இருக்க காலகட்டத்துல ரொம்ப ஹரிபரியா போயிட்டு இருக்கோம், மிஷின் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு விளக்கு இருக்கிறதே வந்து ரொம்ப கடினமாயிருச்சு. அந்த காலத்துலலாம் வந்து விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாரம்பரிய முறையில விளக்கு ஏத்துனாதான் நல்லதுன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. விளக்கு எதுக்காக ஏத்தணும், இப்ப ஏத்த முடியலையே, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட்டு இப்போது நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறத கேட்குறீங்களே, நம்ம வீட்டில் ஏன் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கேள்வியிலேயே உங்களுக்கு பதில் இருக்கும். விளக்குங்கிறது எதை நீக்குது அப்படின்னா, இருளை நீக்கக்கூடியது விளக்கு. ஃபஸ்ட்டு ஒரு பிரகாசமாக ஒரு இடம் வேணும்னா அந்த இடத்துல ஒரு இருட்டு இருந்தால் தான் அந்த இடத்துக்கு பிரகாசம்ங்கிறது போய் சேரும். அப்போது நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஏதோ ஒரு இருள் இருக்கும். அந்த இருளை நீக்கிறதுக்கு உலகத்துக்கு எப்படி சூரியன் உதிக்கிறாரோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் சூரியன் இல்லாத நேரங்களில் நமக்கு ஒரு பிரகாசம் நம்மளா தேடிக்கிறது.
ம்.
இந்த மாதிரி விளக்கேற்றுறதுங்கிற ஒரு பயன்பாடு நமக்கு வந்திருக்கு. ஆனால் இது ஜஸ்ட் விளக்கேற்றுறது மட்டும் கிடையாது. நம்ம என்னமோ சர்வசாதாரணமாக ஒரு தீக்குச்சியை ஏற்றி ஒரு திரி தானே அப்படின்னு சொல்லி நம்ம விளக்குன்னு சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். இதனுடைய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு யாகத்துக்கு நிகரான ஒரு விஷயம். விளக்கேற்றுறதுங்கிறது ஒரு யாகத்துக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த விளக்கேற்றுறது ஏன் யாகத்துக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம இன்னைக்கு பூஜைகள் செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிதாக அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது. அப்போ இந்த பூஜை முறைகள்லாம் அந்த அளவுக்கு கிடையாதுங்கும் போது ஒரு பெண்களினுடைய விஷயங்கள் அவங்க வீட்டு வேலைகள்லேயே பெரும்பாலும் அவங்களுடைய பொழுதுகள் கழியுது. இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரும் சரிசமமாக வேலைக்கு போறாங்க அப்படின்றதாலும் வீட்டில் இருக்கிற இடத்துல ஒரு சுபிக்ஷம் வேணும் அப்படின்னா விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல நம்ம வீட்டில் தரித்திரம் வெளியில போகணும். நம்ம செல்வம்லாம் சேர்க்க வேணாம். இருக்கிற கெட்டதை நீக்கணும் அப்படின்னாலே நமக்கு செல்வங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திரம் வெளியில போகணும் அப்படின்னாலே முதல்ல விளக்கு ஏற்றினாலே போதும். நீங்கள் வந்து மந்திரம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. டெய்லி உட்காந்து சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவசியம் கிடையாதுன்னா உடனே பூஜையே பண்ண வேண்டாங்கிற அர்த்தத்தில் நான் சொல்லலை. முதல் விஷயமா நம்மளால இதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதும். நம்ம வீட்டில் அந்த காலத்துலலாம் அதிகாலையில விளக்கேற்றுவாங்க, வாசல்ல விளக்கேற்றுவாங்க, பூஜை அறையில விளக்கேற்றுவாங்க. இந்த விளக்கேற்றுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த விளக்கேற்றுறதுல வந்து நம்ம இருள் போகுது அப்படின்னு சொல்றோம். அந்த விளக்கேற்றுறதுனுடைய முக்கியத்துவமா பார்க்கும்போது நம்ம ஆத்மாவுக்கும் விளக்குக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. உயிரினுடைய வடிவம் வந்து ஜோதி வடிவமா இருக்கிறது. இந்த ஜோதி வடிவமா இருக்கிற உயிரை இயக்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு சமமாக தான் அந்த ஆத்மாவுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துற மாதிரி இறைவனை ஜோதி வடிவாக பார்க்கிறது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலாரனுடைய வாக்கு. அப்ப ஜோதி வடிவத்துல இறைவனை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாரும் உணரணும். இறைவன்கிறது ஜோதி வடிவம், ஆத்மாங்கிறது ஜோதி வடிவம், நாமளே கடவுளுக்கு நிகரானவர்கள் அப்படிங்கிறத உணர்ற தன்மை வரும்போது தான் நம்ம கடவுளாக முடியும்.
ஆமா.
நான் சும்மா கடவுள்னு சொல்லி சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். இறைவன் அப்படிங்கிற விஷயத்தை உணரும் பொழுதும் ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனை அணுகுவதற்கும் இந்த விளக்கு ஏற்றுவதும் விளக்கு பூஜைகள் செய்வதும் ஒரு பயன்பாடா இருந்துகிட்டு.
விளக்குகளே வந்து நிறைய வகையான விளக்குகள் இருக்கு இல்லையா? இத்தனை, அதுவும் இல்லாம ஒரு வீட்ல இத்தனை விளக்கு தான் ஏத்தணும். ஒரு சில வீட்லலாம் வந்து ஒற்றைப்படையில ஏத்தணும்னு சொல்லி வச்சிருப்பாங்க. 3ஓ, 5ஓ, 7ஓ, 9ஓ இந்த மாதிரி. அப்படி ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை விளக்கு ஏத்தணும்? அது ஒற்றைப்படையா தான் இருக்கணுமா?
எல்லாமே நம்ம வந்து இது எல்லாம் ஒற்றைப்படை, இதெல்லாம் வந்து காலப்போக்குல வந்தது.
ம்.
ஆனா இதனுடைய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஜாதகத்தோட இது தொடர்பு உடையது தான். இப்போ நம்ம ஒரு 12 விளக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா 12ஆம் இடம் விரயத்தை குறிக்கக்கூடியது. அப்ப நமக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா அத்தனை விளக்கு ஏத்துங்க. இப்ப இத்தனை வாரம் விளக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 7 வாரம் விளக்கு போடுங்கம்பாங்க. இல்ல 7 மாசம் அதாவது நட்சத்திரம், உங்களோட நட்சத்திரம் வருதுன்னா 7 மாசமும் உங்களோட நட்சத்திரம் வரும்போதெல்லாம் அந்த இதை செய்யுங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் கல்யாணத்தை கொடுக்கக்கூடியது, 7ஆம் இடம் கல்யாணத்தை பத்தி சொல்லக்கூடியது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எண்ணுக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்கும். விளக்கேத்துறது மினிமமா நம்ம வந்து எத்தனை ஏத்தணும் அப்படின்னா விளக்குகளை பொறுத்த வரைக்கும் 5 விளக்குகள் ஏற்றணும். முக்கியமா 5 விளக்குகள் ஏற்றணும். அப்படி இல்லை என்னால் 5 எல்லாம் ஏற்ற முடியல அப்படின்னா ஒரு விளக்காவது கம்பல்சரி ஏற்றணும். அது எந்தெந்த இடங்கள்ல ஏற்றணும் அப்படிங்கிறதும் இருக்கு. வாசல்ல முதல்ல வீட்டுக்குள்ள ஒளி வரணும் அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற அந்த துர்சக்திகள் வெளியில போகணும், வெளியில இருக்கிற தீய சக்திகள் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாசல்ல முதல்ல விளக்கேற்றணும். எந்திரிச்ச உடனே இதுக்கெல்லாம் பல்லு தேய்ச்சிட்டு உடனே கூட நம்ம ஏற்றலாம், குளிச்சுட்டு தான் ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது. வாசல்ல விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் ஒளி இருக்கு, ஐஸ்வர்யம் நம்ம அந்த ஒளியை தேடி வரும். ஒளிக்கு எப்போதுமே ஆற்றல் அதிகம், ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நீங்க வெறும் வானமா இருந்தா பாப்பீங்களா? வானத்துல நட்சத்திரம் இருக்கும்போது பாப்பீங்களா?
நட்சத்திரம் இருந்தாதான் சார்.
சரி, நட்சத்திரம் இருக்கும்போது பாப்பீங்களா? நிலா பிறை வடிவமா இருக்கும்போது பாப்பீங்களா?
பிறை வடிவமா இருக்கும்போது பார்ப்போம்.
காலையில நேரத்துல வானம் கிளவுடியா இருக்கும்போது பாப்பீங்களா? இல்ல சூரியன் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு ரைட்டு ஓகே நம்ம இன்னைக்கு பொழுது ஓடிடும், பாடா வெயில் வந்துருச்சு இன்னைக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பீங்களா?
கிளவுடியா இருக்கிற போது பார்ப்போம்.
கிளவுடியா இருக்கும்போது. ஆனா பூஜை எதை நோக்கி பண்ணுவீங்க? சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்றோம். அப்போ சூரியன் வந்தாதான் நம்மளுடைய பூஜை முறைகள் தொடங்குது. அப்போ ஒரு ஒரு நாள் நமக்கு தொடங்குறதுங்கிறது எப்போ? நைட்டு 12 மணிக்கு மேலேயா, காலையில 6 மணிக்கு மேலேயா?
காலையில 6 மணிக்கு தான்.
ஆனால் இங்கிலீஷ் டைம் படி நம்ம என்ன சொல்றோம்? 12 AM அப்படின்னு நைட்லேருந்து நம்ம கணக்கு வச்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் சூரியன் எப்போ உதிக்குதோ, அதாவது ஒரு நாளைக்கு சூரியனுடைய பிறப்பு எப்போ நிகழுதோ அதுக்கு பிறகுதான் அந்த நாளினுடைய துவக்கம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இங்க ஜோதி வடிவமாக தான் எல்லா விஷயமுமே இயங்குது. இப்போ வீட்டு வாசலுக்கும் இந்த விளக்கேற்றுறதுக்கும் இந்த ஜோதி வடிவமாக உள்ள கடவுளுக்கும் ஐஸ்வர்யங்கள் சேர்வதற்கும் நம்மளுடைய ஆத்மாவுடைய பியூரிஃபிகேஷனுக்கும் இந்த விளக்கேற்றுறது அவ்வளோ முக்கியம். வாசல்ல விளக்கேற்றுறது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய திருஷ்டிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கணுங்கிறதுக்காக. நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது பூஜை அறையில விளக்கேற்றுறதை பற்றி சொல்லியிருந்தோம். பூஜை அறையில விளக்கேற்றுவதற்கும் ஒரு நியமம் இருக்கு. நியமம்னா செய்முறை அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த செய்முறை எதுக்காக அப்படின்னா, நம்ம படுத்திருப்போம், வீட்டில் படுத்து தூங்கியிருப்போம், பெட்டில் படுத்திருப்போம், நம்மளுடைய வீட்டில் கணவன் மனைவியாக இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும், பெண்களினுடைய விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்.
இதை நான் தவறாக சொல்ல வரல, ஆனால் இந்த விஷயங்கள் இயல்பு, இதை மாற்ற முடியாது.
ம்.
ஆனால் ஒரு மனிதன் படுத்து தூங்குறதே எப்படின்னா சவத்துக்கு சமமான ஒரு விஷயம். அவன் படுத்திருக்காங்கிறது மட்டும் தெரியும், அவன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு அவனுக்கே முதல்ல தெரியாது. எந்திரிச்சாதான் நம்ம உயிரோட இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும்.
உயிரோட இருக்கோம்.
அப்போ ஒரு ஒரு நாளும் தூங்குறதுன்னு நம்ம நினைக்கிறோம்ல, இது நம்ம ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராசஸ். இது நமக்கு தெரியாது, ஆனால் உள்ளூர வேலை செய்து கொண்டே இருக்கும். இந்த டைம் தான் நம்ம உடம்பு உண்மையான ஒரு ஆத்ம நிலையை கடந்துட்டு இருக்கும். நம்ம ஓய்வுன்னு சொல்றோம், அது கரெக்டாக மனுஷ வாழ்க்கை இல்லாமல் அப்பாற்பட்டு பிரபஞ்சத்தோட இயங்குற டைம் இந்த ஒரு டைம்.
ம்.
கனவு வர்றது, சில பேருக்கு ஏதோ நடந்த மாதிரி தேஜாவுன்னுலாம் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதோட சம்மந்தப்பட்டு வருது.
ம்.
அப்போ இந்த தூங்குற இடம் எப்படின்னா சவத்துக்கு சமமானது. நம்ம உடலை விட்டு ஆத்மா வேற எங்கேயோ போயிட்டு திருப்பி அந்த இடத்துக்கு வருது. அப்போ அந்த உடலை விட்டு போற இடம் அப்படிங்கிறது பிணத்துக்கு சமம். அந்த இடத்துல தூங்கி எந்திரிச்சதுக்கு பிறகு தண்ணி தெளிச்சு அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு தூங்கி எந்திரிச்ச இடங்கள்லையும் ஒரு விளக்கு ஏற்றணும்.
ம்.
தண்ணி தெளிச்சுட்டு அந்த ரூம் இருக்குன்னா அந்த ரூம்ல கிழக்க பார்த்த மாதிரியோ அல்லது மேற்க பார்த்த ஏதோ ஒரு வகையில் தெற்கேர்ந்து வடக்க பார்த்த மாதிரி மட்டும் ஏற்றக்கூடாது.
ஏதாவது ஒரு இடத்துல. ம். ம்.
அது முன்னோர்களுக்காக ஏத்துற விளக்கு, அதுக்குன்னு உரிய இடத்துல அது ஏற்றணும். கிழக்கு, மேற்கு, தெற்கு முகம், இந்த மூன்று திசைகள்லையும். தெற்கு முகம்னா நீங்க வடக்க பார்த்து உட்காந்துருக்கீங்கல்ல, அப்போ விளக்கு உங்களை பார்த்து இருக்கிறது தெற்கு முகம், அந்த மாதிரி ஏத்தலாம்.
ஆமா.
நீங்க தெற்க பார்த்து உட்காந்து ஜோதி வந்து வடக்க பார்த்து இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு சமமாக குறிக்கக்கூடியது. அந்த விளக்கை மற்றும் அந்த இடத்துல தான் ஏற்றணும். இப்போ நம்ம படுத்திருந்த இடத்துல ஏத்தணுங்கிறது எதுக்கு?
ம்.
நம்மளுடைய அந்த இடம் அப்படிங்கிறது பிணத்துக்கு சமமா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு ரெக்டிஃபிகேஷன்.
ம்.
நம்ம ஆத்மா போயிட்டு வரும், வந்த இடத்துல அந்த ஆத்மா பியூரிஃபிகேஷன் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருப்பதற்கு திரும்பவும் அந்த இறை ஜோதியோட சேர்ந்தே பயணிக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல நம்ம வந்து இந்த விஷயங்களை ஏற்றணும்.
விளக்கேத்துறோம். ம்.
இல்லைன்னா நம்மளுடைய விஷயங்கள் என்ன ஆகும்னா, இங்க எல்லாமே ஆத்மா தான். இந்த துர்ஆத்மான்னு சொல்லுவோம், இறைவனுடைய விஷயங்கள்னு சொல்லுவோம். இன்னும் ஆசையினால் அலையக்கூடிய ஆத்மாக்களும் இருக்கும். இறைவனோட பிரபஞ்ச ரீதியா கனெக்ட் ஆகி குரு ஸ்தானத்துல வழிகாட்டுற ஸ்தானத்துல இருக்கிற ஆத்மாக்களும் இயங்கும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது என்னன்னா, ஆசை சம்பந்தமா அடிபட அடிபட இந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் நம்மளுடைய எண்ணங்கள் தவறாயிட்டே இருக்கும். இந்த விளக்கேத்துறதுங்கிறது எண்ணத்தை சுத்திப்படுத்துறதுக்கு, சுத்தம் செய்வதற்கு. அப்போ தூங்கி எந்திரிச்ச இடத்துலையும் ஒரு விளக்கேத்திக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு எதுக்காக குளிக்கிறோம்? நம்ம பூத உடலை சுத்திப்படுத்தி திரும்பியும் நம்ம சவமா இருந்ததை குளிச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை திரும்பவும் ஆரம்பிக்கிறோம். நம்ம வாழ்க்கையை அன்னைக்கு திரும்பவும் தலையில நீர் படுகிற போது நம்ம உடம்புக்கே புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியோடையும் திரும்பி பழையதிலெல்லாம் படாம எல்லா விஷயங்களும் நம்மளோட அதோட கலந்துருக்கும்.
ம்.
அந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஈர துணியோடையே போய் முதல்ல விளக்கேற்றக்கூடாது. சொட்ட சொட்ட ஏத்துறதுங்கிறது ஒரே ஒரு இடம், காரியம் செய்யக்கூடிய இடங்கள்ல தான் உடல் சொட்ட சொட்ட எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க.
ஏத்தணும்.
அதனால ரொம்ப ஈரத்தோட புழிஞ்சு கட்டிக்கிட்டு ஒரு 7 தடவை உதறிட்டு அந்த துணியை கூட கட்டிக்கலாம், தவறு கிடையாது. ஈரம் சொட்ட சொட்ட நின்று சாமி பூஜையோ இந்த சொட்டிக்கிட்டே வருவாங்க, தலையெல்லாம் அப்படியே ஈரமாவே இருக்கும், சாமி கும்பிடணும் அப்படின்னு வந்து நிற்பாங்க.
ம். ஆமா. தலையில ஈரமா இருக்கும்.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது.
ஆமா.
குளிச்சுட்டு வந்து நல்லா ஒரு சுத்தபத்தமா இருக்கிற துணியை எடுத்து உடுத்திக்கிட்டு சாமி கிட்டக்க ஒரு விளக்கு ஏற்றணும்.
நிச்சயமா.
அது குலதெய்வத்துக்காக வேண்டிக்கிட்டு ஏற்றலாம். அடுத்ததா இன்னொரு விளக்கு ஏற்ற சொன்னது என்னன்னா, இஷ்ட தெய்வம்னு இருக்கும். நம்ம குலத்துக்கு என்ன தெய்வமா இருந்தாலும் அது கூட தெரியாம கூட போகும்.
பிடித்தமான தெய்வம்.
ஆனா பிடிச்ச தெய்வம் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ அந்த தெய்வத்துக்காக ஒரு விளக்கு ஏற்றணும். அடுத்ததா நம்ம வந்து பித்ருக்களுக்கு கம்பல்சரி விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு யார் ஏத்தலாம் அப்படின்னா, பித்ருக்களுக்கு விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது யார் அந்த அதிகாரத்துக்கு உரியவர்களோ, அப்பா அம்மா இருக்கிறவங்க செய்யக்கூடாது. அப்போ உங்களுக்கு மேல யார் இருக்காங்களோ அவங்க அந்த விஷயத்தை செய்யணும். இப்ப கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பையனும் இருக்காங்க அப்படின்னா அந்த பையன் ஏற்றக்கூடாது. இந்த பையனோட அப்பாவா கணவரா இருக்கார்ல, அவர் குளிச்சுட்டு வந்து மனைவியோட சேர்ந்து ஏற்றணும், மனைவி கையால ஏற்றணும். விளக்கேத்துறது வீட்டுல பெரும்பாலும் பெண்கள் செய்வது விசேஷம். அதே மாதிரி விளக்கேத்துற இடங்கள்ல முன்னோர்களுடைய விளக்கை தவிர மீதி எல்லா இடங்கள்லையும் விளக்கேத்துனா கோலம் போட்டுட்டு அது மேல விளக்கேத்துறது ரொம்ப விசேஷம். கோலம் போடுவதற்கும் விளக்குக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு இருக்கு. கோலம் தனி சப்ஜெக்ட், விளக்கு தனி சப்ஜெக்ட் தான். ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து செய்கிற போது அந்த இடங்கள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சேரும். அப்போ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையில நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நான் இன்னும் தெளிவாக சொல்றேன், கடவுள் அப்படிங்கிறத உணரதான் முடியும், ஒருத்தருக்கு நிரூபிக்க முடியாது. கடவுள் இருக்கு இல்லை அப்படிங்கிற விவாதத்தை தாண்டி நம்புங்க, நடந்தா சந்தோஷம், நடக்கலைன்னா ஒரு பிராக்டிஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை செய்கிற போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும், வராதுங்கிறது கிடையாது. ஆனா ரெகுலரா செய்யணும், எதிர்பார்ப்பு இல்லாம செய்யுங்க.
நிச்சயம். ம்.
சாமி இதை தரணும்னு லஞ்சம் கொடுத்து சாமி கிட்ட வேலை வாங்குறதுக்கு பதிலாக சாமி கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க சாமிக்கான அன்பை செலுத்துற மாதிரி இதை செய்யுங்க.
ம். நிச்சயம்.
உங்க உடம்புல உள்ள ஒரு ஆத்மாவை சுத்தப்படுத்திக்கிறேன், டெய்லி நான் அதை வந்து நல்ல எண்ணத்துக்காக அதை பக்குவப்படுத்திக்கிறேன் அப்படின்னு செய்யுங்க. நிச்சயமாக அந்த வாழ்க்கை நல்லா முன்னேற்றம் போகும்.
இப்ப பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணீங்க. என்னன்னா 5 முக விளக்கு அப்படின்றது. இப்ப அந்த 5 முக விளக்கு பூஜை அப்படின்னா அதை எப்படி பண்ணணும்?
விளக்கு பூஜையை பெரும்பாலும் 5 முகம் விளக்குக்கு பூஜை செய்யறது அப்படிங்கிறது பஞ்சபூதங்களுக்காக ஏற்றக்கூடியது. பஞ்சமுக விளக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
பஞ்சபூதங்களுக்காகவும் நம்மளுடைய இந்த 5ஆம் நம்பர் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப அடிக்கடி நம்ம அஞ்சு முக விளக்குன்னு சொல்லுவோம், அஞ்சு முக ருத்ராட்சம்னு சொல்லுவோம்.
ம்.
பஞ்ச முகங்கள், பஞ்சம்னாலே பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியதுதான். ஐந்துங்கிறது இந்த ஐந்து பூதங்களை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ஐந்து பூதங்கள்னா என்ன? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சு பூதங்கள்.
ஆகாயம். ம்.
அப்போ இந்த அஞ்சு பூதங்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடியது. இது அஞ்சும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை கிடையாது. இந்த அஞ்சு தான் இறைவன் அப்படிங்கிறவங்க பல பேர் இருக்காங்க. சாமியை இறைவனாக கும்பிடுறதை விட பஞ்சபூதங்களை இறைவனாக கும்பிடக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கும் அதிகம். இயற்கையை இறைவன் அப்படிங்கிறவங்க தான் இந்த கான்செப்டுக்குள்ள வர்றவங்க. இந்த பஞ்சமுக விளக்கு அப்படிங்கிறது பொதுவா நம்ம ஆத்ம சுத்தின்னு சொல்லிட்டோம். விளக்குங்கிறதே உயிரோட கனெக்ஷனான ஒரு விஷயம். உயிர் தான் ஜோதி வடிவமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா நம்ம உடம்புல ஃபீவர் வருதுங்கிறத சூடு, நம்ம உடம்புல நல்லா நார்மலா இருக்கு. பாத்திரத்தை கொண்டு போய் அடுப்புல வச்சா சூடாகும்.
ஆமா.
உடம்பு ஏன் சூடாகணும்? சூரியன் அடிக்குது அதனால சூடாகுதுன்னு சொல்லக்கூடாது. சூரியன் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உதிக்கும், மறையும். அதுக்கு பிறகும் உடம்பு சூடா இருக்கு அப்படின்னா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஆற்றல் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ம்.
அப்போ அந்த சூடு எங்கே இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதுதான் உயிர் வடிவமா இருக்கு. அதை உற்று நோக்குகிறவர்கள் தான், அந்த ஜோதியை கண்காணிக்கிறவர்கள் தான் யாருன்னா துறவியாகவும் சித்தர்களாகவும் அந்த ஜோதியை கண்காணித்து அதை சரியான முறைக்கு அனுப்புறவங்க தான் இந்த நிலையையும் அடையணும். இந்த பஞ்சமுக விளக்கு, குத்து விளக்கு பூஜை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்றக்கூடிய இந்த விஷயங்கள் இதை செய்யற போது அந்த விளக்கு முதல்ல எப்படி இருக்கும்னா, உயிர் இயங்கக்கூடிய இடம்னு நமக்கு தெரியுறதுன்னா மார்பு.
ம்.
அடுத்ததாக இந்த அறிவை செயல்படுத்தக்கூடிய இடம் பொட்டு வைக்கிற இடம். இந்த விளக்கினுடைய விஷயங்களை முதல்ல தேர்ந்தெடுக்கும் போது நம்ம உட்காந்து பூஜை செய்யற மாதிரி இருந்தா அந்த லெவல் அப்படிங்கிறது மார்புக்கு நேராவோ அல்லது நெத்தி புருவத்துக்கு மத்தியமாவோ இருந்தது அப்படின்னா அந்த விளக்கை நீங்க பார்க்கும்போது அந்த ஒளியை உங்களால சீக்கிரம் வாங்கிக்க முடியும். அந்த பூஜையினுடைய விஷயங்கள் விளக்கின் ரூபத்துல உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். முதல்ல விளக்கை செலக்ட் பண்றதே இந்த சைஸ்ல செலக்ட் பண்ணணும்.
ம்.
அப்போ இந்த நேரம் இந்த இதுல நம்ம செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா விளக்கு ஏற்றுவோம். விளக்கு ஏற்றிட்டு வெறும்னு வைக்க மாட்டோம். பூஜை முறைகள்னு சொல்லும்போது பிள்ளையார் பூஜைன்னு செய்வோம். அந்த விளக்குல மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணுவோம். நம்ம ஒரு குலதெய்வத்துக்காக செய்யறோம்னா, மாங்கல்ய பிரார்த்தனைக்காக செய்யறோம்னா குலதெய்வத்தையும் மாங்கல்ய தெய்வத்தையும் அதுல ஆவாகனம்னா வரவழைக்கிறதுன்னு சொல்லுவோம்.
ம்.
வரவழைக்கிறதுனா எல்லாமே இங்க வந்து சமஸ்கிருதம்ங்கிறது மந்திரம்னு சொல்றோம். மந்திர வடிவம் கிடையாது. தமிழ்ல சொல்லணும்னா ஒரு செயல்முறையை மந்திரமா சொன்னா எப்படியோ அந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமும்.
மந்திரமா சொல்லணும்.
அது அந்த வடமொழியில் இருக்கிறதுனால அதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. அப்போ அந்த ஏத்தும் பொழுது என்னுடைய மாங்கல்ய தெய்வத்தையே வர வைக்கிறேன், என் மாங்கல்ய தெய்வத்துக்கு நான் வந்து இந்த விஷயங்களை சமர்ப்பணம் பண்றேன், என் கையில கிடைச்ச பூவால நான் அர்ச்சனை பண்றேன், என் கையில இருக்கிற குங்குமத்தால நான் அர்ச்சனை பண்றேன், இந்த அர்ச்சனையை சாமியினுடைய பாதத்துல சமர்ப்பணம் செய்யறேன். முகத்துக்கு நேரா காட்டிட்டு பாதத்துல சமர்ப்பணம். அதாவது தீபத்தை ஏத்திட்டு தீபத்துக்கு நேரா அந்த பூவையோ குங்குமத்தையோ காட்டிட்டு சாமியோடைய பாதத்துல சேர்க்கிறது. அர்ச்சனையை நம்ம எங்க பண்ணணும்னா சாமியோட சிரசுல பண்ணக்கூடாது. சாமியுடைய பாதத்துல உன் திருவடியை நான் தொட்டு வணங்குறேன் அப்படிங்கிறத சொல்ற விதமாக பாதத்துல சமர்ப்பணம் பண்ணணும்.
பாதத்துல.
சாமிக்கு பூ போடுறதெல்லாம் சுவாமியை அலங்கரித்து பார்ப்பது, அது மானசீகமாக சுவாமியின் மேல உள்ள காதல்னால சுவாமியை வந்து நம்ம வீட்டில் ஒரு ஆளா இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு நம்ம செய்யக்கூடிய விஷயம். இந்த பஞ்சமுக விளக்குங்கிறதுக்கான விஷயம் இதுதான். அந்த 5 பூதங்களுக்கு நன்றி சொல்ற விதமாகவும், இந்த 5 பூதங்கள்டேருந்தும் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய மாங்கல்யமும் என்னுடைய கணவரும் என்னுடைய ஆத்மாவும் சுத்தமாக இருக்கணும்.
ம்.
நான் இன்னாருக்கு மனைவியாக இருக்கேன், அவருடைய வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கணும். என்னுடைய மாங்கல்யத்துக்கு காரணமாக இருக்கிறவர் அவர், என்னுடைய குலம் தழைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவர் அவர், அதனால அவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 5 விளக்குகள் ஏற்ற சொல்றது. 4 விளக்கு சொல்லியிருந்தோம் முன்னாடி. இந்த 5 விளக்குங்கிறது குத்து விளக்குல.
ஆமா. ஆமா.
முதல்ல சொன்னது என்னன்னா வாசல்ல ஏத்துற விளக்கு சொல்லியிருந்தோம்.
ம்.
அடுத்ததா வந்து வீட்டுல சாமி அடைக்க ஏத்துறது, அடுத்தது இஷ்ட தெய்வத்துக்காக ஏத்துறது, நம்ம படுத்திருந்த இடத்துல ஏத்துறதுங்கிறது அடிஷ்னலா சொன்னது.
இஷ்ட தெய்வத்துக்கு. ம்.
முன்னோர்களுக்காக ஏத்துற விளக்கு 4 சொல்லியிருந்தோம்.
முன்னோர்களுக்கு எத்தனை 4.
பொதுவாகவே உலகத்துல உள்ள எல்லாமே, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் துன்பம் இல்லாமல் சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு விளக்கு ஏத்தணும்.
ம்.
இது நமக்கு தெரியாமல் நம்மளுடைய பிரபஞ்சத்துக்காக செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன்.
ம்.
இந்த மாதிரியான விளக்குகள் ஏற்றும் பொழுது 5ஆம் நம்பர் 5 முக விளக்கு, 5 வகையான விளக்கு இப்படி ஏற்றணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். முதல்ல தரித்திரம் விலகும். தரித்திரம் விலகுனுச்சுனாலே நமக்கு சேர வேண்டியது நம்மளை வந்து சேரும். நம்ம ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியது மிச்சம் இருந்தாலும் நம்மளால கொடுக்க முடியும். இந்த விஷயங்களை செஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கை முதல்ல பிரகாசமாக இருக்கும்.
நிச்சயமா. இப்ப இந்த 5 முக விளக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் வீட்டுல 5 முக விளக்கு இருந்தாலுமே ஒரு முகத்துல மட்டும்தான் ஏத்துவாங்க. அது சரிதானா? அதுவும் இல்லாம அதே விளக்குல வந்து இந்த பொட்டு வைக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்கும். மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. அது வந்து ஒற்றைப்படையில தான் வைக்கணும். அதுவும் நிறைய பொட்டு குங்குமம் வந்து நிறைய இடங்கள்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரிதானா?
இப்போ நீங்க ஒரு 5 முக விளக்குல 5 முகம் ஏத்தணும், அது இல்லைன்னா ஒரு முகம் ஏத்தலாமா இப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறீங்க. ஒரு முகம் விளக்கு ஏத்துறதா இருந்தா காமாட்சி விளக்கே போதுமே. நீங்க தினமும் பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்ற விதமா ஏத்தணுங்கிறதுக்காக தான் அந்த குத்து விளக்கே வந்திருக்கு. ஆகாசத்தை நோக்கி. அதுவும் தீபத்தினுடைய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கீழ் நோக்கி எரியவே எரியாது, மேல் நோக்கி மட்டும்தான் போகும்.
மேல் நோக்கி தான் எரியும். ம்.
அப்ப ஒவ்வொரு விஷயமும் என்னன்னா இறைவனை நோக்கி நான் எந்நேரமும் பிரார்த்தனை பண்றேங்கிறது தான் எல்லாருடைய குறிக்கோளும். பகவானால கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை அவனுக்கே அர்ப்பணம் செய்கிறது. அப்படி பார்க்கிற போது ஒரு ஒரு விஷயமும் எப்படி இருக்கும்னா, விளக்கேற்றுறதன் வழியா விளக்கு எப்படி எந்நேரமும் இறைவனை தொழுதே இருக்கோ அதே மாதிரி நானும் எந்நேரமும் இறைவனை நினைச்சிருப்பேன் அப்படிங்கிற சொல்ற விதமா தான் விளக்கு எப்பவுமே மேலேயே எரியும். அப்படி 5 விளக்கு ஏற்ற முடியாதவங்க ஒரு விளக்கு ஏற்றணும்னா காமாட்சி விளக்குலேயே ஏற்றிக்கலாம். இப்போ குத்து விளக்குல ஏத்துறதா இருந்தால் 5 முகம் ஏற்றணும். இல்லை நான் குத்து விளக்கு மட்டும்தான் பயன்படுத்துறேன்னா ஒரு முகம் ஏற்றுனால் தவறு கிடையாது. மினிமம் ஒரு முகம் ஏத்துறேன் அப்படின்னா தவறு கிடையாது. ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு ரெண்டு ஜோடியா இருக்கும். குத்து விளக்கு எப்பவுமே ஜோடியா பயன்படுத்துறது நல்லது. அதுல வந்து ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு திரி போட்டு ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனா இந்த பொட்டு வைக்கிற விஷயம் கேட்டிருந்தீங்க. எந்த முகத்துக்கு ஏத்துறமோ அந்த முகத்துக்கு பொட்டு வைக்கணும். இப்போ விளக்குகளை எல்லா இடத்துக்கும் பொட்டு வைக்கிறவங்க இருப்பாங்க. 5 முகத்துக்கு வைப்பாங்க, தண்டுக்கு வைப்பாங்க, பாதத்துக்கு வைப்பாங்க, தலையினுடைய இதுக்கு வைப்பாங்க.
ஆமா.
முக்கியமாக வைக்க வேண்டியதுன்னா எந்த திரி எந்த இடத்துல போடுறீங்களோ அந்த முகத்துக்கு ஒரு பொட்டு, அதனுடைய சிரசுக்கு ஒரு பொட்டு, பாதத்துக்கு ஒரு பொட்டு, இது வச்சா போதுமானது. அதே மாதிரி விளக்குக்கு பூ போட்டு அலங்கரிக்கிறது நல்லது.
என்ன
நீங்க பூ போட்டு அலங்கரிக்கிறதுங்கிறது தலையில பூ வச்சீங்கன்னா குத்து விளக்கு மொத்தமாக எரியிற போது அந்த பூ கருகும். கருகிற அளவுக்கு பூவை பெருசா அப்படியே மொத்தமா வைப்பாங்க. கருகிற அளவுக்கு அந்த பூவை வைக்கக்கூடாது. உங்களுக்கு பூ வைக்கணும்னு தோணுச்சுன்னா பாதத்துல சமர்ப்பணம் பண்ணலாம். இந்த விளக்கோடைய தண்டு இப்படி இருக்கு அப்படின்னா அந்த தண்டை சுத்திலும் அடுக்கலாம், இல்லை அந்த தண்டை சுத்தி போடலாம், பாதத்துல போடலாம்.
தண்டு இருக்கும்.
சிரசுல வச்சா கருகாத அளவுக்கு விளக்கேற்றணும்.
ம்.
அதே மாதிரி விளக்கேற்றும் போது அப்படியே பந்தம் மாதிரி எரிய விடுவாங்க. அப்படியும் விளக்கேற்றக்கூடாது. அது அணையவும் கூடாது, எரியறதும் தெரியவும் கூடாது. அந்த அளவுக்கு பொறுமையாக ஒரு பெண் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில பொறுமையா இருப்பாளோ, எந்த அளவுக்கு அவ கருவை சுமக்கும் பொழுது பொறுமையாக இருக்கிறாளோ, அதே மாதிரி இந்த உலகம் எத்தனைதான் அநியாயம் நடந்தாலும் அது இன்னும் பொறுமையாக மனுஷனுக்கு வாழ இடம் கொடுக்குதோ, அந்த மாதிரி இன்னும் மனிதன் எத்தனைதான் வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அத்தனை விஷயமான காரணங்கள் இந்த பூமியில எப்படி அவனுக்கு கிடைக்கிறதுக்கு பொறுமையாக இந்த பூமியும் வழிவகை செய்யும்.
ம்.
அந்த மாதிரி அந்த விளக்கும் எரியிறது தெரியாத அளவுக்கு எரியும். நெத்தியில பொட்டு வச்சிருக்கீங்க இல்லையா, உங்களோட பொட்டு இத்தனோன்னு இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் பெருசா இருந்ததுன்னா அந்த அளவுக்கு எரிஞ்சாலே அது போதும்.
சாந்தமா. ஆமா. போதும்.
அந்த அளவுக்கு தான் எரியவும் விடணும்.
ம்.
அதை அணையாம பாதுகாக்கிற அளவுக்கு பத்திரமான இடங்கள்ல எரிய வைக்கணும்.
ம்.
இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப நம்ம இந்த பூஜைகள்ல சொல்றோம், இந்த விளக்கேத்துறது அப்படின்னா எந்த வீடு இருக்கோ அந்த வீட்டுல எந்த வாசல் வேணாலும் இருக்கலாம். கிழக்கு வாசல் இருக்கும், தெற்கு வாசல் இருக்கும், மேற்கு வாசலும் இருக்கும், வடக்கு வாசலும் இருக்கும், நாலாபுறமான வாசலும் சில வீடுகள்ல இருக்கும்.
தெற்கு வாசல்.
அப்போ எந்த வாசல்ல ஏத்தணும், இல்லை எங்க விளக்கேத்தலாம்? இப்ப ஜென்ரலா ஒரு விளக்கேத்தணும், பூஜை அறையெல்லாம் இல்லாம வீட்டுல விளக்கேத்துறது. ஜோதியினுடைய பயன்பாடு எங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னா கிழக்கு முனையும் தெற்கு முனையும் சம்பந்தப்படக்கூடிய இடம். கிழக்கும் தெற்கும் சம்பந்தப்படுற ஒரு மூலை இருக்கும்ல, அந்த மூலையில பெரும்பாலும் ஒரு விளக்கு, அகல் விளக்காவது ஏத்துனாங்கன்னா விசேஷம். அது வந்து பெரும் யாகத்தை செய்வதற்கான நிகரான பலன்களை கொடுக்கும்.
நிச்சயமா.
அந்த மாதிரி செஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ வடக்கு பார்த்த வீடு வாசல் தான் நமக்கு வந்து உகந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு பார்த்த வாசல்ல குடியிருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்கலாம் இந்த 5 முக விளக்கு ஏத்தும் போது வாசலுக்கு வெளியே வச்சாங்க அப்படின்னா அது வடக்கு பார்த்ததா தானே இருக்கும்.
அதாவது நீங்க 5 முகம் ஏற்றும் பொழுது எந்த திசையில வேண்டுமானாலும் ஏற்ற முடியும். ஒரு முகம் போட்டு தான் ஏற்ற போறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
5 முக விளக்கு ஏத்துறதுங்கிறது நம்ம கார்த்திகை தீபங்கள் சமயத்துல மட்டும்தான் வாசல்ல ஏற்றுவோம். மற்ற நேரங்கள்ல வாசல்ல ஏத்துறது வந்து படிக்கட்டு கிட்டக்க வச்சுதான் ஏற்றுவோம். ஒரு முக விளக்கு தான் ஏற்றுவோம். அந்த ஒரு முக விளக்கு கிழக்கோ மேற்கோ பார்த்த மாதிரி இருந்ததுன்னா விசேஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம்னா விளக்கு எதுக்கு ஏத்துறோம், எத்தனை விளக்கு ஏத்தணும், அதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றதும் இல்லாம 5 முக விளக்கு எதுக்கு ஏத்தணும், அதை ஏத்தும் முறை என்ன அப்படின்றத தெளிவா வந்து விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இது தொடர்பா உங்களுக்கும் எது சந்தேகம் இருந்தது, விளக்கு ஏத்துறது இந்த மாதிரியான முறைகள்ல இருந்தா சரியா இருக்குமா அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, அதை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.